இனி தவெகவோட டூ கே கிட்ஸ் எந்த வரலாறும் தெரியாது அவங்களுக்கு. அவங்களுக்கு திராவிடமும் தெரியாது, தமிழ் தேசியமும் தெரியாது, இந்தி தேசியமும் தெரியாது, தமிழ்நாடு வரலாறும் தெரியாது, எம்ஜிஆர் எப்படி உருவானான்னு தெரியாது, திமுக எப்படி உருவாச்சுன்னு தெரியாது, நாம் தமிழர் எப்படி உருவாச்சுன்னு தெரியாது, எதுவும் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் TVK TVK TVK, Thalapathy Thalapathy Thalapathy, blast blast blast, வேற லெவலு வெறித்தனம் தான் அவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட கும்பலுக்கு நாஞ்சில் சம்பத்துடைய பேச்சுங்கிறது வந்து ஆகச்சிறந்த அருமருந்தா இருக்கும். தளபதி தம்பி விஜய் அவர்கள் சாதாரணமாக வந்தவர் கிடையாது. திரைப்படங்களை வந்துட வா அப்படிமாப்ல கைத்தட்டுவாங்க. அவர் படத்துல தீப்பந்தம் எடுத்து தீண்டாவை கொளுத்துட்டு பாடினவர் சுப்பாவா, சாதி ஒழிச்சவர் அவர். சேரி இல்லா ஊருக்குள்ள பிறக்க வேண்டும் பேரப்புலன்னு பாடினவர் சுப்பாவா அப்படிம்பாரு. இவங்க உசுறு விசில் அடிப்பாங்க. இன்னொன்று விஜயனுடைய எல்லா பாட்டையும் பார்க்கணும். தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை புரோட்டா என்று பாடி அன்னைக்கு ஏழை எளிய மக்களுடைய பசியை போக்க முட்டை புரோட்டா கொடுக்கணும்னு சொன்னவர் அவர். கொக்கோ கோலா பிரவுன் கலரா என்று வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக பிரவுன் கலரை ஆதரித்தவர் அவர் அப்படின்னு பேசுவார். எங்க அக்கா பொண்ணு அதே கலரா என்று அக்கா மகளை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி உறவு முறையில் பற்றி பேசினவர்னு சொல்லி அந்த பாட்டை அப்புறம் கொஞ்சம் டீகோட் பண்ணிட்டு உட்காந்து பாப்பல.